Hi friends, this is Uma. இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம முருகப்பெருமானுடைய தகவல்களாக டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்ன அப்படின்னா, சண்முக கவசம் என்றால் என்ன, சண்முக கவசத்தை படித்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், இதுதான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எப்பயும் போல் சொல்கிறத லேட் பண்ண வேண்டாம், நம்ம டைரெக்டாக வாங்க டாபிக்குள்ளே டிஸ்கஸ் பண்ண போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து சண்முக கவசம் அப்படின்னா நான் என்னன்னு சொல்லிடுறேன். சண்முகம் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், முருகப்பெருமான். கவசம் அப்படின்னா காக்கக்கூடியது அப்படின்னு ஒரு காக்கக்கூடிய பொருள்னு கூட வச்சுக்கலாம். ஸோ முருகப்பெருமான் வந்து நமக்கு காவலாக இருந்து நம்மளே காக்கக்கூடிய ஒரு பாடல். இந்த சண்முக கவசத்துல மொத்தம் எத்தனை பாடல் இருக்கும் அப்படின்னா 30 பாடல்களை கொண்ட ஒரு தொகுப்பு. சண்முக கவசம்னா என்ன? முருகப்பெருமான் வந்து நமக்கு கவசமா இருந்து நம்மளை காத்து அருள்வதற்கு பாடக்கூடிய பாடல் சண்முக கவசம். சண்முக கவசம் மொத்தம் 30 பாடல்களை கொண்டுள்ளது. இந்த பாடலை படிப்பதன் மூலம் நமக்கு தீங்கு வராமல் நம்மை காத்து அருளும் ஒரு அற்புதமான படைப்பாகிய சண்முக கவசத்தை நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இந்த சண்முக கவசத்தை எழுதிய வந்து யாருன்னா பாம்பன் சுவாமிகள். ஸோ முருகப்பெருமான் பக்தர்கள் எல்லாருக்குமே தெரியும், பாம்பன் சுவாமிகளும் முருகப்பெருமானுடைய ஒரு தீவிர பக்தர். ஸோ அப்படிப்பட்ட பாம்பன் சுவாமிகள் தான் இந்த சண்முக கவசத்தை வந்து எழுதியிருக்காரு, அதை பாடியிருக்காரு. இப்போ சண்முக கவசம்னா என்னன்னு சொல்லிட்டேன். இதோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன். இப்போ இந்த சண்முக கவசத்தோட சிறப்பே வந்து எப்படிப்பட்ட தீராத நோயையும் தீர்க்கக்கூடிய வல்லமை படைத்தது தான் இந்த சண்முக கவசம். ஸோ யாராவது தீராத நோயால் அவதிப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானை நம்பி இந்த சண்முக கவசத்தை நீங்கள் தொடர்ந்து படியுங்க, கண்டிப்பாக நோய் குணமாகும். ஸோ யாரும் கவலைப்படாதீங்க. அடுத்தது இந்த சண்முக கவசத்துல வந்து உயிரெழுத்து மெய்யெழுத்து இந்த ரெண்டையுமே சேர்த்து நம்ம வந்து இந்த பாட்டில் படிப்போம். அது எப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த உயிரெழுத்து, உயிர் மெய், அதாவது உயிர் அப்படின்னா உயிர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். உயிர் அப்படின்னா உயிர் மூச்சு. இந்த இடத்துல வந்து உயிர் அப்படிங்கிறது உயிர் மூச்சை குறிக்குது. மெய் அப்படிங்கிறது உடல், அதாவது உடல் மற்றும் உயிர் மூச்சு இந்த இரண்டையும் நமக்கு கவசம் மாதிரி இருந்து நம்மை காக்கும் இந்த சண்முக கவசத்தை படிக்கிறனால. அதுக்கப்புறம் இந்த சண்முக கவசத்துல மொத்தம் 30 பாடல்கள் நான் இருக்குன்னு சொன்னேன். அந்த 30 பாடல்களோட சிறப்பு என்னன்னா, ஃபர்ஸ்ட் 12 பாடலோட முதல் எழுத்து ஒரு மாதிரி தொடங்கும். அதுக்கப்புறம் இருக்க ரிமைனிங் மீதி இருக்க 18 பாடல்களும் இன்னொரு எழுத்துல வந்து முதல் எழுத்து வந்து ஆரம்பமாகும். அது என்ன எழுத்து அப்படின்னா, முதல் 12 பாடல்கள் வந்து அதோட முதல் எழுத்து உயிரெழுத்தா ஆரம்பமாகும். உயிரெழுத்து அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், அ, ஆ, இ, உ, ஊ, அதுதான் உயிரெழுத்து. ஸோ இந்த பாடலோட ஃபர்ஸ்ட் 12 பாடல்களோட முதல் எழுத்து உயிரெழுத்து ஆரம்பமாகும். அடுத்தது மீதி இருக்க அந்த 18 பாடல்களோட முதல் எழுத்து வந்து மெய்யெழுத்துக்களை கொண்டு ஆரம்பமாகும். மெய்யெழுத்துல நமக்கு தெரியும் காங்கா சாஞ்சா, அதுதான் வந்து மெய்யெழுத்து. ஸோ ஒரு எந்த பாட்டுலையுமே வந்து முருகப்பெருமானோட சிறப்பை பற்றி எழுதியிருக்க எந்த பாட்டுலையுமே இந்த மாதிரி ஒரு வரிகள் எழுதியிருக்க மாட்டாங்க. இந்த வந்து சண்முக கவசத்தில் இருக்க 30 பாடல்கள் இருக்க பகுதிகளை ரெண்டா பிரித்து 12 + 18 அப்படின்னு எடுத்துக்கோங்க. அதில் ஃபர்ஸ்ட் 12, அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் இருக்குங்களா, அந்த 12 பார்ட்டில் இருக்க பாடலோட முதல் எழுத்து வந்து உயிர் எழுத்துலையும், அதுக்கப்புறம் ரிமைனிங் இருக்க அந்த 18 பாடல்களோட முதல் எழுத்து வந்து மெய்யெழுத்தாகவும் ஆரம்பமாகும். ஸோ இந்த சண்முக கவசத்தை நீங்கள் PDF download பண்ணி படித்து பாருங்கள். ஃபஸ்ட்டு 12 பாட்டில் வந்து ஆயின்னு எழுதியிருப்பாங்க. அடுத்து 18 பாட்டில் வந்து காங்காச்சானன்னு ஸ்டார்ட் ஆகிற மாதிரி பாட்டு எழுதியிருப்பாங்க. ஸோ இந்த சண்முக கவசத்தை பிடிஎஃப்பை படிச்சுட்டு அது வந்து நான் சொன்ன மாதிரியே ஸ்டார்ட் ஆகிருக்கா, ஃபஸ்ட்டு 12 பாட்டு அடுத்து 18 பாட்டு எப்படி ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இந்த உயிரெழுத்தும் மெய்யெழுத்துக்களோட அமைந்தது தான் இந்த பாடலோட சிறப்புன்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, இந்த ரெண்டோட கூட்டு வந்து 30. ஸோ அந்த 30 பாடல்கள் தான் இந்த Shanmuga Kavasam. அடுத்தது மெய்யெழுத்துல வந்து 3 பாட்டு இருக்கு. வல்லினம், இடையினம், மெல்லினம். இது வந்து நம்ம ஸ்கூல் படிச்சிருப்போம், எல்லாருக்கும் தெரியும். பட் இருந்தாலும் நான் ஒரு தடவை ரிமைண்ட் பண்றேன். இப்ப வல்லினம் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், கசட தபர. மெல்லினம் அப்படின்னா எரள வழல. இடையினம் அப்படின்னா ஞனன நமன. ஸோ இந்த மாதிரி உயிரெழுத்து மெய்யெழுத்துன்னு அதெல்லாம் நம்ம ரொம்ப நாள் ஆயிருக்கும், நம்ம மறந்துருப்போம். ஸோ அதனை கூட நம்ம ரிமைண்ட் பண்ணுற விதமாக கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். ஸோ இந்த பாட்டை மறக்காமல் எல்லாரும் படியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு முருகப்பெருமானுடைய யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? Bye bye, thank you.